பதில் போலீஸ் மா அதிபரை கட்டாயம் நியமிக்க வேண்டுமா இல்லையா என்பது அங்கே ஒரு கேள்வியாக வரையில. அங்கே இந்த தேர்தலை நடத்துவது தொடர்பில் சட்டம் ஒழுங்கு தொடர்பான சில பிரச்சனைகள் எழலாம். காரணங்களை சொல்லி அதை தட்டி கழிக்க முடியாது. இன்னொரு அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கு வரலாம் ஜனாதிபதிக்கு எதிராக. உயர்நீதிமன்றத்துக்கு முன்னால் வந்த இந்த வழக்கில் வந்து அவர் ஒரு பதில் போலீஸ் மா அதிபரை கட்டாயம் நியமிக்க வேண்டுமா இல்லையா என்பது அங்கே ஒரு கேள்வியாக வரையில. ஆனபடியால் தான் உயர்நீதிமன்றம் அந்த இடைக்கால கட்டளையை இப்பொழுது உள்ள போலீஸ் மா அதிபர் தொடர்ந்து செயற்பட முடியாது என்று வழங்கின அதே வேளை சொல்லியிருக்கிறது, விரும்பினால் ஜனாதிபதி நியமிக்கலாம் என்று. ஆனால் இங்கே வந்து அரசியலமைப்பில் உள்ள ஏற்பாடுகள் என்னவென்று பார்க்கிற பொழுது, அதாவது உயர்நீதிமன்றம் இந்த இடைக்கால கட்டளை வழங்கப்பட்ட அந்த நேரத்தில் அதாவது தேர்தல் ஆணைக்குழு இந்த ஜனாதிபதி தேர்தலை பற்றி அறிவிக்கும். அப்போ இங்கே வந்து இந்த அரசியலமைப்பில் உறுப்பு 104 சொல்லப்பட்டிருக்குது, இந்த தேர்தல் ஆணைக்குழு எவ்வாறு இந்த தேர்தலை நடத்துவது என்பதை பற்றி. அதில் சொல்லியிருக்க என்னென்னு சொன்னால், இந்த தேர்தல் ஆணைக்குழு பொலிஸ் மா அதிபரிடம் கேட்கலாம், தங்களுக்கு தேவையான இந்த போலீஸ் பாதுகாப்புகள், இந்த சட்டம் ஒழுங்குகளை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான ஆளணிகளை வழங்குமாறு பொலிஸ் மா அதிபரை தேர்தல் ஆணைக்குழு கேட்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. பிறகு அதற்கு பின்னர் சொல்லப்பட்டிருக்குது, ஜனாதிபதியை கேட்கலாம், தேவையான அந்த சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கு தேவையான முப்படையினருடைய ஒத்துழைப்பை ஜனாதிபதியை வழங்க சொல்லி கேட்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இங்கே வந்து பார்க்குற பொழுது இந்த உறுப்பினர் 104 பார்க்குற பொழுது போலீஸ் மா அதிபரிடம்தான் அந்த தேர்தல் ஆணைக்குழு கேட்க போகிறது, இந்த சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கான பொறுப்பு, அதற்குரிய வசதி வாய்ப்புகள், தங்களுக்கு தேவையான ஆளணி எல்லாத்தையும் செய்து தர சொல்லி. அப்போ இங்கே வந்து இருக்கக்கூடிய கேள்வி என்னவென்று சொன்னால், அதாவது ஜனாதிபதி வந்து ஒரு பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்கலாமா இல்லை நியமிக்காமல் விடலாமான்றது.
நியமிக்காது விட்டால்
அப்போ இங்கே ஒருவரை நியமிக்காமல் விடுகிற பொழுது அங்கே இந்த தேர்தலை நடத்துவது தொடர்பில் சட்டம் ஒழுங்கு தொடர்பான சில பிரச்சனைகள் எழலாம். அப்போ இங்கே வந்து இந்த அரசியலமைப்பில் சொல்லப்பட்டிருக்கு உறுப்பினர் 41 ஈனா என்பதில் சொல்லப்பட்டிருக்குது, ஒரு போலீஸ் மா அதிபர் இல்லாத நேரத்தில் வந்து ஒரு பதில் போலீஸ் மா அதிபரை நியமிக்கலாம், ஜனாதிபதி நியமிக்க வேணும். அப்போ நியமிக்கிற பொழுது 14 நாட்களுக்கு மேற்படாமல் நியமிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இப்போ உள்ள இந்த சூழ்நிலையில் வந்து இன்றைக்கு உயர்நீதிமன்றத்துக்கு முன்னால் இன்றைக்கு இந்த போலீஸ் மா அதிபர் பற்றிய அந்த விசாரணை இருக்கின்ற நிலையில் ஒரு பதில் போலீஸ் மா அதிபரை தான் நியமிக்க வேண்டி வரும். அப்போ இதை வந்து தான் ஜனாதிபதி சில வேறு ஏதாவது காரணங்களை சொல்லி அதை தட்டி கழிக்க முடியாது. 14 நாட்களுக்கு மேற்படாதவாறு நியமிக்கலாம். ஆனால் ஒருவரையே திரும்ப திரும்ப அப்படி நியமிப்பதாக இருந்தால் இங்கே வந்து அரசியலமைப்பு பேரவைன்ற அந்த அங்கீகாரம் பெறப்படணும். அப்போ இங்கே வந்து ஒரு கருத்து சொல்லப்பட்டது என்னென்னு சொன்னால், ஜனாதிபதி இந்த தேர்தலில் போட்டி போட இருக்கிற நிலையில் இவ்வாறு ஒரு பதில் போலீஸ் அதிபரை நியமிப்பது வந்து சில பேர் அவருடைய அந்த பக்க சார்பின்மை அல்லது சுயாதீனமான தேர்தலை பாதிக்கிறதா அமையலாம் என்று. ஆனால் அப்படி ஒரு நிலைமை வராது. ஏனென்று சொன்னால், இப்போ ஒருவரை மீண்டும் மீண்டும் நியமிக்கிற பொழுது இங்கே அரசியலமைப்பு பெற வேண்டிய அந்த அங்கீகாரத்தை பெற வேண்டியிருக்கிறது.
அப்போ அந்த அரசியலமைப்பு பேரவையின் அங்கீகாரத்தை பெற வேண்டி இருக்கின்றது என்று சொல்கிற பொழுது அப்போ ஜனாதிபதி தான் விரும்பினவரை தன்னிச்சையாக மீண்டும் மீண்டும் ஒரு போலீஸ் மாதிபராக நியமித்து செல்லலாம் என்றது அல்ல. ஜனாதிபதி தனக்கு அரசியலமைப்பால் வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி நியமிக்கத்தான் வேண்டும். அவ்வாறு அவர் நியமிக்க தவறினால் சில வேளைகளில் இன்னொரு அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கு வரலாம் ஜனாதிபதிக்கு எதிராக. ஏனென்று சொன்னால் ஒரு அரசியலமைப்பில் உள்ள ஒரு அடிப்படை உரிமையை ஒருவர் ஒன்றை செய்வதன் மூலமும் மீறலாம், அல்ல செய்யாமல் விடுவதன் மூலமும் மீறலாம். அப்போ சில வேளைகளில் ஒரு வழக்கு வரலாம் ஜனாதிபதிக்கு எதிராக, இவர் நியமிக்காமல் விடுவதன் மூலம் அடிப்படை உரிமையை மீறுகிறார் என்று சொல்லி. அதே நேரம் இன்னொரு கேள்வி வரலாம், இன்றைக்கு பொலிஸ் மா அதிபர் இல்லாட்டால் அந்த தேர்தல் பின்போடப்பட வேண்டுமாண்டு. என்னை பொறுத்த மட்டும் அப்படி எங்கேயும் சட்டத்திலே இல்லை. அதாவது அவர் பொலிஸ் மா அதிபர் இல்லையன்றதுக்காக நாட்டில் சட்டம் ஒழுங்கு இல்லையன்று இல்லை தானே. நாட்டில் சட்டம் ஒழுங்கு எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. பிரதி பொலிஸ் மா அதிபர்கள் இருக்கிறார்கள், அதுக்குரிய பொறிமுறைகள் எல்லாம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது.